வேளாண் விற்பனை அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங்கின்ற ஒரு தனியான விங்கு வச்சு அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க ஒரு பெரிய விங்காக நடத்துறது வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் தான். ஏன் அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட் வந்து நமக்கு வந்து வேளாண்மை விற்பனைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு விவசாயியின் வெற்றி அப்படின்றது ஒரு, நீங்கள்லாம் எல்லாமே விவசாயி தான். நீங்கள் ஒரு லாபகரமாக ஒரு விவசாயம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த வெற்றியை தீர்மானிக்கிறது எது? மகசூல் கிடையாது. மகசூல் நல்லா எடுத்திருந்தாலும் விலை கிடைக்கலன்னா மஞ்சள் மஞ்சள் நிறைய பேருக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ வந்து உங்களுடைய வெற்றி என்பது உங்களுடைய மகசூல் மட்டும் அல்ல, மகசூலை நீங்கள் எந்த விலைக்கு விற்கிறீங்களோ விற்று நீங்கள் லாபம் அடைஞ்சிங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு வந்து வெற்றி. ஸோ அல்டிமேட் என்ன தான் பண்ணாலும் கடைசியில் வந்து நிற்க வேண்டிய டிபார்ட்மெண்ட் வந்து வேளாண் விற்பனை. உங்களுடைய உங்களுடைய ப்ராடக்ட் வந்து நல்ல விலைக்கு விற்றீங்கன்னா தான் அந்த விவசாயியின் வெற்றி என்பது வந்து தீர்மானிக்கப்படுகிறது. ஸோ அந்த மாதிரி மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், அதாவது அதிக இன்றியமையாத ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து வேளாண்மை விற்பனை டிபார்ட்மெண்ட். இப்போ மற்ற ஸ்டேட்லலாம் இதுக்குன்னு தனியாக வந்து டிபார்ட்மெண்ட் கிடையாது, மற்ற இதுவும் கிடையாது. அவங்க ரெகுலர் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரே எல்லாமே பார்த்துக்கிறாங்க. நம்ம ஸ்டேட்டில் மட்டும்தான் இதுக்கு தனியாக டிபார்ட்மெண்ட் வச்சு விற்பனைன்றது வந்து ஒரு பெருசு. இப்போ நம்ம வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்போம், நம்ம வந்து நூற்றி நாற்பது மில்லியன், நம்ம வந்து நூறு மில்லியன் மெட்ரிக் டன் உணவு உற்பத்தி பண்ணிட்டோம். இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உணவு உற்பத்தி அப்படின்றது வந்து அதிகமாகவே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து அரிசி சாதம் கிடைக்கிறது ரொம்ப ஒரு இதாக இருந்தது, இப்போல்லாம் கிடையாது. எல்லாமே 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 எங்கேயுமே விலை கொடுத்தா கிடைக்கிது. ஸோ ப்ரொடக்ஷன் என்பது வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு. இப்போ நிறைய பேப்பரில் பார்த்தீங்கன்னா மா இப்போ மா நீ ரீசெண்டாக எடுத்து ரீசெண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மாக்கு விலை இல்லை, விற்க முடியல, நம்ம நம்ம மாம்பழத்தை வந்து ஆந்திராவில் கொண்டு போய் விற்க முடியல, அவங்க இருக்கிறது இங்கே வர முடியல அப்படின்னு சொல்லி எல்லாமே ப்ரொடக்ஷன் வந்து நம்ம நிறையா வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் அந்த ப்ரொட உற்பத்தி அதிக அதிகரிக்கிற அளவுக்கு வந்து மார்க்கெட்டிங் இல்லை. அதாவது மார்க்கெட்டிங்கிறது வந்து ரெண்டு பேருமே வேணும், விவசாயியும் வேணும், வியாபாரியும் வேணும். நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க, அப்போ அந்த பொருளை அளிக்கிறது வந்து விவசாயி வாங்கினாதான் நீங்கள் அடுத்த தடவை போவீங்க. ஸோ வந்து விவசாயியும் வியாபாரியும் ஒரு சேர இணைத்து ஒரு பாலம் மாதிரி உருவாக்குறது தான் வந்து வேளாண் விற்பனை துறையோட இது. அவங்களுக்கும் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுப்போம். அதாவது ஒரு ஒருங்கிணைப்பாளராக செயல்படுறது வேளாண்மை விற்பனை துறை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய விவசாயியே எனக்கு பொருள் விற்கலை, எனக்கு இதை விற்று கொடுங்க அப்படின்றாங்க. நம்ம வாங்குகிற டிபார்ட்மெண்ட் கிடையாது, விற்கிறதுக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்குறது, அதாவது அதை வந்து விற்பனையை வந்து அவங்களுக்கு ஒரு சேனலை உருவாக்கி கொடுக்குறது தான் வேளாண்மை விற்பனை துறையோட முக்கிய நோக்கம். ஸோ இப்போ இந்த ஒரு நோக்கத்தில் வச்சுக்கிட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்டை வந்து விற்கிறதுக்காக நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் வந்து இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ன்ற ஒரு இதை ஏற்படுத்தி, ஒழுங்குமுறை விற்பனை கூடம்னா அந்த காலத்தில் வந்து எடையில இல்லை வந்து விலையில இந்த துண்டை போட்டு பேசுறது, விலையை வந்து கமிஷன் வச்சு பேசுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விவசாயிகள் வந்து அவங்களுடைய விளைபொருளுக்கு வந்து சரியான எடையும் சரியான விலையும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஏற்படுத்தப்பட்டது தான் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள். ஒரு சில ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ ஒரு அரசு திட்டம் வந்து சரியாக போகணும்னா விவசாயியின் பங்களிப்பும் இருக்கணும். இப்போ வியாபாரி அங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கான், எந்த விவசாயியுமே அங்கே கொண்டு போய் வந்து நம்ம பொருளை கொடுக்கலன்னா, ஒரே ஒரு விவசாயி மட்டும் ஐம்பது கிலோ எடுத்துகிட்டு வராருன்னு வச்சிங்களேன், அதுக்காக அவன் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்க மாட்டான். ஸோ விவசாயி நிறைய பேர் விளைபொருளை கொண்டு வந்தால் தான் ஒரு வியாபாரியும் வந்து அந்த இடத்துக்கு வருவான் வாங்குறதுக்காக. ஸோ அந்த ஒரு ட்ரெண்டு வந்து நமக்கு வந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலையை தாண்டிட்டிங்கன்னா எந்த ஒரு அந்த அங்கே இருக்கிற விவசாயியோட மனநிலை எதுனாலும் கொண்டு போய் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தான் நம்ம விற்கணும் அப்படின்றது வந்து அவங்களுடைய டெண்டன்சி. ஸோ ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களை வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வச்சுருக்காங்க, நம்ம அங்கே கொண்டு போகலாம். இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்கு மத்திய அரசு, அதுலேயும் நவீனமயமாக்கல் வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த விற்பனையும் நவீனமயமாக்கணும்னு சொல்லி ஈனாம் திட்டம் கொண்டாந்துருக்காங்க. ஈனாம் திட்டம் என்பது வந்து யார் வேணாலும் எங்கே வேணாலும் பண்ணலாம். அதாவது ஈனாம்ன்றது வந்து இன்னும் ஒரு ஃபுல் ஃபுல்லெஜ்டாக வரல, நமக்கு வந்து இதாக நம்ம சொல்கிற மாதிரி இன்னும் வரல. ஈனாம் திட்டன்றது வந்து இப்போ கம்ப்யூட்டரில் வந்து அந்த மொபைலில் வந்து டெண்டர் போடுறாங்க, பார்க்குறாங்க, கொள்கிறாங்க. இன்னும் அது வந்து வெளியூர்லேயும் வெளி மாநிலத்தில் இருக்கிற வியாபாரியும் அதில் பங்கு பெற்று பண்ணாதான் அதனுடைய சக்ஸஸ் வரும். ஸோ அந்த ஒரு இதில் வந்து ஒரு வளர்ச்சியில், அதாவது ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக முதல்ல இருந்ததோட கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. இப்போ நமக்கு ஈனாமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியூர் விவசாயி வந்து இப்போ ஈனாம் கொண்டு வந்ததோட நோக்கமே வந்து ஒரு அதர் ஸ்டேட்டில் இருக்கிறவன் நம்ம பொருளை வாங்கிக்கணுன்ட்டு. ஆனால் அவன் வாங்கிடுவான், பட் அதனுடைய குவாலிட்டியை அஷூர் பண்ணுறது வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும். இப்போ அவன் படத்தில் பார்க்குறது ஒன்று, இப்போ ஆன்லைனில் நம்ம நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, படத்தில் பார்க்குறோம், ஃபோட்டோவில் ஒன்று காமிப்பாங்க, அனுப்புறது ஒன்று அனுப்புவாங்க. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை தரம் வரணும். அதுக்கு நம்ம வந்து ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட், நம்ம வந்து லாஜிஸ்டிக்ஸ், அவன் அங்கேருந்து எடுத்துருவான், அவன் எடுத்த பொருளை அதே குவான்டிட்டி எடை மாறாமல் தரம் மாறாமல் அவனுக்கு அனுப்பி வைக்கணும். அப்போ தான் அவன் அடுத்த தடவை வந்து இதுக்கு வருவான், வியாபாரத்துக்கு வருவான். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஃபர்தராக அதை வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா லாஜிஸ்டிக்கோட இணைக்கணும், நம்ம தரத்தை வந்து கரெக்டாக பண்ணணும். அங்கேருந்து அவன் நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க, இதில் வந்து குவாலிட்டியில் என்ன சொல்லியிருப்பீங்கன்னா ஈனாமில் மாய்ச்சர் ஒம்பது பர்சன்ட் சொல்லியிருப்பீங்க. ஸோ அவனுக்கு அந்த ஒம்பது பர்சன்ட் மாய்ச்சரில் இருக்கிற பொருளே போய் சேரணும். அங்கே போய் சேர்றப்ப மாய்ச்சர் இன்க்ரீஸ் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம என்ன சொல்கிறோமோ அது கரெக்டாக இருக்கணும். ஸோ அந்த ஒரு ஆக்டிவிட்டீஸ்க்காக நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வந்து செஞ்சுட்டு இருக்கிறது வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள். இன்னும் ஒரு சில இடத்துல வந்து வியாபாரி இப்போ ஈனாம் என்ன தான் வந்தாலும் வியாபாரிகள் இல்லைன்னா வியாபாரியோட ஏஜென்ட்ஸுங்க வந்து பார்த்துட்டு அவங்க விலை போடுறத வச்சு தான் பண்ணி போயிட்டுருக்கு. பட் இன்னும் ஃபர்தராக வந்து விவசாயிகளின் பங்களிப்பும் வியாபாரியோட ஒத்துழைப்பும் இருந்துச்சுன்னா இந்த ஈனாம் திட்டம்ன்றது வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம போகும். மேபி அது வர்றதுக்கு கொஞ்சம் காலமாகலாம், ஆனால் வந்துச்சுன்னா அந்த திட்டம் வந்து ரொம்ப ஒரு நல்ல திட்டமாக இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு திட்டம் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடம். ஸோ இது வந்து தானிய பயிர்களுக்கும் இல்லை வச்சு சேமிக்கிற பயிர்களுக்கும் உண்டான திட்டம். இதில் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் நிறைய உங்களுக்கு வந்து வசதிகள் இருக்குது. ஒரு லிட்டர் கடன் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் உங்களுக்கு விலை கிடைக்கலன்னா அங்கேயே வச்சுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளைக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ ஒரு சில இதெல்லாம் அதில் இருக்குது. ஸோ அது வந்து தானிய பயிர்களுக்காக கொடுக்கக்கூடிய திட்டம்.